நம்மை அழிக்கும் சுபாவங்கள். ஆத்திர புத்தி. மேலை நாட்டில் ஒரு மனிதரின் இடத்தை ஒரு அறிஞர் பார்வையிட்டு அங்கு தங்கம் இருக்கிறது என்று சொன்னார். அம்மனிதனும் அதனை கேட்டு மாதக்கணக்கில் அவனுடைய இடத்தில் குழி தோண்டி தங்கத்தை தேடிக்கொண்டிருந்தார். 30 அடி குழி தோண்டி தங்கம் கிடைக்காததினால் திடீரென்று ஆத்திர புத்தி வந்து தோண்டுவதை நிறுத்திவிட்டு இடத்தை விற்றுவிட்டான். இந்த இடத்தை வாங்கியவர் இதை கேள்விப்பட்டு அதிகமாக 2 அடி தோண்டியவுடன் தங்கம் கிடைத்தது. அந்த இடத்தை வாங்கியவன் சிறந்த பணக்காரனானான். திடீரென்று வந்த ஆத்திர புத்தியினால் முன் அந்த இடத்தை வைத்திருந்தவனுக்கு தங்கம் கிடைக்கவில்லை. வாழ்க்கையில் நிதானம் வேண்டும். உறுமீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு. மனிதர்கள் ஆத்திர புத்தி காட்டி அநேக காரியங்களை இழக்கிறார்கள். திடீரென்று ஒரு எதிர்மறை யோசனை வந்து செயல்களை அறவே விட்டு விடுவது. இதில் 2 விதமான ஆத்திர புத்தி உண்டு. பயன் பெறும் ஆத்திர புத்தி மற்றும் பயனில்லா ஆத்திர புத்தி. 1. பயன் பெறும் ஆத்திர புத்தி. விபத்தில் சிக்கி ஒருவர் உயிருக்கு போராடி கொண்டிருந்தால் உடனே ஆத்திர புத்தி வந்து மருத்துவமனைக்கு எடுத்து சென்று அவரை காப்பாற்ற வேண்டும். இங்கு ஒவ்வொரு நிமிடமும் மிகவும் முக்கியமானது. இதில் அதிக அவசரம் தேவை. சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்றவாறு உடனுக்குடன் தீர்மானங்கள் எடுத்து நிறைவேற்ற வேண்டும். 2. பயனில்லா ஆத்திர புத்தி. திருமணம் போன்ற காரியங்களில் தீர விசாரிக்காமல், கால நேரம் எடுத்து யோசனை பண்ணாமல் ஆத்திர புத்தி காட்டினால் தகுந்த வரன் அமைவதில்லை. ஓடும் இரயிலில், ஓடும் பஸ்ஸில் நிதானம் இழந்து ஆத்திர புத்தி காட்டி ஏறினால் கீழே விழுவோம். ஒருவர் ஒரு குத்துச்சண்டை வீரரிடம் வாக்குவாதம் கொண்டார். அவர் ஒரு குத்துச்சண்டை வீரர் என்று இவருக்கு தெரியாது. இவர் ஆத்திர புத்தியால் வீரரை முகத்தில் அடித்து விட்டார். மாறி குத்துச்சண்டை வீரன் இவரை குத்தியதில் வாய் மூக்கு இருந்த இடத்திற்கு இடம் மாறியது. 6 பற்கள் விழுந்தது. எதற்கும் நிதானம் வேண்டும்.